நான் போனா என்ன எண்ணம் ஞாவும் இங்கேதான் உன் பேர மெட்டு கட்டி உள்ளம் பாடும் அங்கேதான் காத்தோடு போகாது என்னாலும் என் வாக்கு பொய்க்காது நாய்கிற மேலிருந்து எட்டு பாத்திருந்து ஏங்கி காத்திருந்தேன் காணல்ல மணி ஏழு எட்டு ங்கி போன பின் சோறு தண்ணி வேணும் என்று தெம்மாங்கு பாட்ட கேட்டு பெண்காத்து ஓடி வந்து தூதாக போக வேணும் அக்கறையில் நான் உண்டான ஆசைகளை சொல்லாம பூட்டி வச்சு உள்ளார வாடுறேனே இக்கரையில் நான் ஏறிக்கர மேலிரு இருந்துச்சேங்கி ஏங்கி